புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் கடியாப்பட்டியில் அதிமுகவின் திண்ணை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக முன்னாள் வீட்டு வசதி வாரிய தலைவர் PK Vairamuthu அவர்கள் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரிக்கு வரும் நோயாளிகளுக்கு சரியான மருத்துவ வசதி இல்லை என்றும், கேட்டால் போதிய மருந்துகள் இல்லை என்று நோயாளிகளை தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்து விடுவதாகவும், இந்த நிலை தமிழக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் இருக்கும்போது இல்லை என்றார். மேலும் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் முதலமைச்சராக அவர் வெற்றி பெறுவார் என்றும், 8வது நம்பர் அவருக்கு ராசியான நம்பர் என்பதால் அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்றும், அதற்காக நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் இங்கே முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களிடத்தில் சொல்லி இங்கே கொண்டு வந்து இன்னைக்கு சிறப்பாக அவர்கள் இருக்கின்ற வரை மருத்துவக் கல்லூரி சிறப்பாக இருந்தது. இன்னைக்கு போனோம்னா மருந்து இல்லை, அது இல்லைன்னு சொல்லி தஞ்சாவூருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு 8 ராசியான நம்பர். ரூபா 1000 ரூபா ரேஷனில் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பொது மொத்தத்தில் தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருவாங்க. அது தொகுதி மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை, சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, பஸ் வசதி, சுகாதார வசதி, இந்த வசதிகளை கொண்டு வர வேண்டும். இந்த வசதிகள்லாம் முக்கியமாக தொகுதி மக்களுக்கு தேவை. அந்த அடிப்படை தேவைகளை நிவர்த்தி பண்ண வேண்டும். இதற்காக நீங்கள் 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் 8வது முறையாக கழக பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், முதலமைச்சராக வருவதற்கு நீங்கள் எல்லாம் முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இன்னைக்கு விலைவாசிகள் ஏற்றம் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் மீண்டும் புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையிலே முதலமைச்சராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று உங்கள் பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.
ரெட்டையல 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 நம்ம புரட்சி தலைவர் தந்த சின்னம் ரெட்டையல.
ரெட்டையல ரெட்டையல.